21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது அதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள அதன் பின்னணியில் இருக்கும் வேதாகம நாட்டின் பண்பாடு, பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகளை பற்றி அறிந்து கொள்ளும் போது வேதாகமத்தை இன்னும் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள முடியும். அந்த மக்கள் கல்வி கற்ற முறைகள் எப்படி இருந்தது, எப்படி தங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்தார்கள், தேவாலய பள்ளிக்கூடங்கள், தீர்க்கதரிசிகளின் பள்ளிக்கூடங்கள் மற்றும் உயர்கல்வி எப்படி இருந்தது, இசைக்கருவிகளை எப்படி கற்றுக்கொண்டனர் என்பது பற்றியும், யூத சமுதாயமான பரிசேயர்கள் பற்றியும் சதுசேயர்கள் பற்றியும் பலரும் அறியாத பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு இடையில் இருந்த 400 வருட காலகட்டத்தில் இருந்த மக்கபேயர்கள் யார், யூத சமுதாயத்தில் இருந்த மக்கபேசின் ஆட்சி எப்படி இருந்தது என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. நம்ம Bible Wisdom Tamil சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. பழங்கால உலகில் உயர்தரமான கல்வி இருந்தது என்பது தொல்பொருள் ஆராய்ச்சியிலிருந்து நிரூபணமாகின்றது. ஆபிரகாமின் காலத்தில் மெசொப்பொத்தாமியா நாகரிகத்தில் களிமண்ணாலான எழுத்துப்பட்டைகள் இருந்தன. கணிதம், செயல்முறை வடிவியல், வணிக சட்ட ஒழுங்குகள் ஆகியவைகள் பாடங்களாக கற்பிக்கப்பட்டன. மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று அப்போஸ்தலர் 7:22 பார்க்கின்றோம். மெசொப்பொத்தாமியா நாகரிக காலத்திலேயே எகிப்திய நாகரிகமும் இருந்தது. மக்கள் வாசிக்கவும் எழுதவும் அறிந்திருந்தனர். நிலத்தை துல்லியமாக அளப்பதற்கு அவர்கள் வடிவியலை பயன்படுத்தினர். ஏனென்றால் நிலத்திற்கு நல்ல மதிப்பு இருந்தது. வேதியியல், மருத்துவம் ஆகிய துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்திருந்தனர். உலோகங்களை பற்றிய அறிவும் உடையவர்களாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்வி கற்ற முறைகள் பற்றி பார்க்கலாம். முதலில் வீடு. மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி வீடே குழந்தையின் முதல் பள்ளிக்கூடமாகும். பெற்றோர்களே அவர்களது ஆசிரியர்களாக இருந்தனர். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகின்ற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசு என்று உபாகமம் 6:6-7 பார்க்கின்றோம். அடுத்ததாக ஜபாலயம். 5 அல்லது 6 வயது பிள்ளைகள் ஜபாலயத்திற்கு கல்வி கற்க செல்வார்கள். 12 வயது வரை அவர்களுக்கு பாரம்பரியமான நியாயப்பிரமாணங்கள் கற்பிக்கப்பட்டன. 15 வயதிற்கு பிறகு பழைய ஏற்பாட்டின் இறையியல் கல்வி அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. அவர்கள் பழைய ஏற்பாட்டை படிப்பதற்காகவே முக்கியமாக எபிரேய மொழியை கற்று வைத்திருந்தனர். அந்த மக்கள் கல்வி கற்றதே தங்களது மத போதனைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான். அடுத்ததாக தீர்க்கதரிசிகளின் பள்ளிக்கூடம். தீர்க்கதரிசிகளுக்கான பள்ளிக்கூடங்களை சாமுவேல் நிறுவினார். மத பணிகளை செய்யும்படியாகவும் ஆசாரிய பணிகளை செய்யும்படியாக லேவியர்களுக்கு பயிற்சி கொடுப்பதே அதன் முக்கியமான நோக்கமாகும்.
சாமுவேல் சவுலிடம், பெலிஸ்தரின் தானயம் இருக்கின்ற தேவனுடைய மலைக்கு போவாயாக, அங்கே நீ பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் மேடையிலிருந்து இறங்கி வருகின்ற தீர்க்கதரிசிகளின் கூட்டத்திற்கு எதிர்ப்படுவாய் என்று கூறியதை 1 சாமுவேல் 10:5 பார்க்கின்றோம். அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது, இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது என்று 1 சாமுவேல் 10:10 பார்க்கின்றோம். அந்த வாலிபர்கள் கிபியாவிலே சாமுவேலிடம் கல்வி கற்றனர். ராமாவிலே தீர்க்கதரிசிகளுக்கு மற்றும் ஒரு பள்ளி இருந்தது என்று 1 சாமுவேல் 19:18 பார்க்கின்றோம். நியாயப்பிரமாணம், இஸ்ரவேலின் சரித்திரம், புனித வரலாறு, வேதத்தை நகல் எடுப்பது ஆகிய காரியங்களில் சாமுவேலின் சீடர்கள் பயிற்சி பெற்றனர். பிற்காலத்தில் அவர்கள் வேத பாரகர்கள் என்று அழைக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பயிற்சி பள்ளிகள் பற்றி பார்க்கலாம். போதகருக்கான உயர்கல்வி கற்றவர்களை ரபி என்று அழைத்தனர். அப்படிப்பட்டவரை உருவாக்கும் பள்ளிகளே இந்த வகை பயிற்சி பள்ளிகளாக திகழ்ந்தன. கமாலியேலிடம் பவுல் கல்வி கற்றார். நான் எருசலேமிலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாக போதிக்கப்பட்டேன் என்று பவுல் கூறுவதை அப்போஸ்தலர் 22:3 பார்க்கின்றோம். கமாலியேல் மிகவும் கண்டிப்பான பரிசேயர் ரபி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட அவருடைய சீடர்களால் ரபி என்று அழைக்கப்படுவதை பார்க்கின்றோம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகின்றார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கின்றார் என்று ஏசாயா 50:4 பார்க்கின்றோம். நம் கர்த்தர் ஞானத்தின் திருவுருவானவர் என்று நீதிமொழிகள் 8:14 சொல்கின்றது. சர்வ ஞானியான இயேசு கிறிஸ்து பிதாவிற்கு செவி கொடுத்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றியதை பார்க்கின்றோம். அடுத்ததாக ரோமர்களுடைய பள்ளிக்கூடம். திரன்னு என்பவனுடைய பள்ளியை வாடகைக்கு எடுத்து அதில் கர்த்தருடைய வார்த்தையை பவுல் போதித்து வந்தார் என்று அப்போஸ்தலர் 19:9 பார்க்கின்றோம். அது திரன்னுவின் வீட்டின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம். பகலிலே அது ஒரு ஆரம்ப பள்ளியாக இருந்திருக்க வேண்டும். அதை மாலையிலும் இரவிலும் பிரசங்கிக்கவும் போதிக்கவும் பவுல் பயன்படுத்தினார். தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு கூட்டிக் கொண்டு போக செல்வந்தர்கள் அடிமைகளை உபயோகப்படுத்தினார்கள். இந்த அடிமைகள் கூட சில சமயங்களில் அந்த குழந்தைகளுக்கு கற்பிப்பதும் உண்டு. அந்த அடிமைகளை நியாயப்பிரமாணத்திற்கு ஒப்பிட்டு நம்மை கிறிஸ்துவாகிய போதகரிடம் கொண்டு வருபவராக பவுல் குறிப்பிடுகின்றார். இவ்விதமாக விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகின்ற உபாத்தியாக இருக்கின்றது என்று கலாத்தியர் 3:24 பார்க்கின்றோம். அடுத்ததாக இசைக்கருவிகள். ஆடுகளின் மகிழ்ச்சிக்காகவும் தங்களது பொழுதுபோக்கிற்காகவும் மேய்ப்பர்கள் புல்லாங்குழல் வாசிப்பார்களாம். மக்கள் ஹார்ப், அதாவது நரம்பு, மெல்லிய கம்பிகள் உள்ள இசைக்கருவி, பைப், குழல் போன்ற இசைக்கருவிகள், டிம்பிரல்ஸ், கஞ்சிரா போன்ற இசைக்கருவி அல்லது கைத்தாளம், அதாவது தம்புரு மற்றும் எக்காளங்களை பயன்படுத்தி வந்ததை பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டு ஆலய தொழுகைக்காகத்தான் பெரும்பாலும் இந்த இசைக்கருவிகளை பயன்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக யூத சமுதாயம் பற்றி பார்க்கலாம். முதலில் பரிசேயர்கள் பற்றி பார்க்கலாம். பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதே பரிசேயர் என்கிற சொல்லின் அர்த்தமாகும். சமுதாயத்தில் இருந்து அவர்கள் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இஸ்ரவேல் நாட்டின் சமயத்தை தங்களுடைய ஆளுகைக்குள்ளாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் இவர்கள் செயல்பட்டு வந்தனர். யூதர்களுடைய ஆலோசனை சங்கத்தில் ஆதிக்கம் செலுத்தத்தக்கபடி இவர்கள் பதவிகளை வகித்து வந்தனர். இவர்களே யூதர்களின் தலைவர்களாகவும் திகழ்ந்தனர். மனித வரலாற்றின் இறுதியில் தேவன் தலையிட்டு எல்லாவற்றையும் அவரே முடிவு கட்டுவார் என்கிற நம்பிக்கையுடன் அவர்கள் வாழ்ந்து வந்தனர். மேலும் மனிதன் மரித்த பின்பு கடைசி நாட்களில் உயிர்த்தெழுவான் என்கிற கொள்கையிலும் அவர்கள் மிகவும் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் சதுசேயரோ இந்த உண்மையை நம்பவில்லை. நியாயப்பிரமாணத்திலும் பாரம்பரிய சடங்குகளிலும் தேவனுடைய சித்தம் விளங்குகின்றது என்கிற கொள்கையில் இவர்கள் வைராக்கியம் மிக்கவர்கள். மேலும் இந்த நியாயப்பிரமாணத்திற்கு விளக்கம் அளிப்பதற்கு தாங்கள் தான் உரிமை பெற்றவர்கள் என்று நம்பி வந்தனர். உயர்ந்த நன்னெறியை கடைபிடித்து வந்தனர். நீதி நெறிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று போதித்தும் வந்தனர். பரிசேயர்கள் அல்லாதவர்களுடைய வீடுகளில் இவர்கள் உணவுகள் கூட அருந்த மாட்டார்கள். தசமபாகம் கொடுப்பதில் தவறாது இருந்தனர். இந்த தசமபாகம் தருவதில் உறுதியுடன் விளங்கி தேவனுக்கு தாங்கள் உண்மையுள்ளவர்கள் என்பதை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டனர். அடுத்ததாக சதுசேயர்கள் பற்றி பார்க்கலாம். சாதோக்கு என்கிற பெயரில் இருந்து மருவி வந்ததே சதுசேயர்கள் என்கிற சொல்லாகும். சாதோக்கு என்கிற பெயரை உடைய ஆசாரியனின் மரபில் தோன்றியவர்கள்தான் இந்த பெயரை பெற்றனர். பெரும்பாலும் இவர்கள் ஒரு அரசியல் கட்சி போன்று செயல்பட்டு வந்தனர். இந்த சதுசேயர்கள் பரிசேயர்களை எதிர்த்து நின்றனர். பரிசேயர்களிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டனர். இந்த சதுசேயர்கள் பெரும் செல்வக்காரர்களாக விளங்கி வந்த கூட்டம். அதுபோக மற்றவர்களிடம் குறை கண்டுபிடித்து அவர்களை கடுமையாக குற்றம் சாட்டக்கூடியவர்களாகவும் விளங்கி வந்தனர். அதிகாரமிக்க ஆசாரியர்கள் குடும்பங்களில் தோன்றிய இவர்கள் ஆலோசனை சங்கத்திலும் செல்வாக்கு மிக்கவர்களாக விளங்கி வந்தனர். ஏரோது அரசர்கள் மற்றும் ரோம அரசாங்கத்தினருக்கு கீழாக செயல்பட்ட ஆலோசனை சங்கத்தில் மிகவும் பிரபலமாக விளங்கிய இந்த சதுசேயர் நாளடைவில் ஆளே காணாமல் போய்விட்டனர். தேவாலயம் கிபி 70ஆம் ஆண்டு அழிக்கப்பட்ட பிறகு இவர்களுடைய எண்ணிக்கை நலிந்து போயிற்று. சமய கொள்கையில் மாறுதலை பெரிதும் விரும்பாத இவர்கள் மரித்தோரின் உயிர்த்தெழுதலை நம்பவில்லை. மனிதர்களுடைய செழிப்பும் அவர்களுடைய தாழ்வும் அவர் அவர்களுடைய நடக்கையின் விளைப்பயன்தான் என்று இந்த கூட்டத்தினர் நம்பி வந்தனர். அடுத்ததாக மக்கபேயர்கள் பற்றி பார்க்கலாம். மத்தியாஸ் என்கிற பிரதான ஆசாரியனின் மரபு பெயரே மக்கபீஸ் என்பதாகும். அவன் யூத மக்களிடையே மிகவும் புகழ் வாய்ந்தவனாக விளங்கினான். அவன் வழிவந்தோரும் அவனை பின்பற்றிய கூட்டத்தாரும் அந்த பெயரை பெற்றுக்கொண்டனர்.
பாலஸ்தீன நாட்டை மகா அலெக்சாண்டர் மன்னன் வெற்றி கொண்டு விட்டார். அந்த மாமன்னரின் மரணத்திற்கு பிறகு அவனுடைய படைத்தளபதிகள் பாலஸ்தீனத்தை ஆண்டு வந்தனர். சீரிய அரசனாகிய ஆன்டியோக்கஸ் எபிஃபானஸ் என்பவனுடைய ஆட்சி காலத்தில் கிரேக்க சமயத்தையும் கிரேக்க மொழியையும் யூத நாட்டில் புகுத்த அவன் முயற்சி செய்தான். மேலும் யூதர்களுடைய முறைமையாகிய விருத்த சேதனம் மற்றும் ஓய்வு நாள் அனுசரிப்பு ஆகியவற்றை தடை செய்தான். எருசலேம் தேவாலயத்தில் புற இன மக்கள் செலுத்தும் பலிகளை செலுத்தும்படியாகவும் விலைமகள் பழக்கத்தையும் தோற்றுவித்தான். உண்மையுள்ள யூதர்கள் கொடுமைக்கும் அவமானத்திற்கும் ஆளாகினர். மோடின் என்கிற நகரத்தில் வாழ்ந்த மத்தியாஸ் என்னும் ஆசாரியன் இந்த ஆன்டியாக்கஸ் எபிஃபானஸை எதிர்த்து போராடினான். தன் ஆண் மக்களோடு சேர்ந்து கொரில்லா போர் முறையை கையாண்ட மத்தியாஸ் கடைசியில் இறந்தான். அவனுடைய மூன்றாவது மகன் யூதாஸ் தொடர்ந்து இந்த ஆன்டியாக்கஸ் எபிஃபானசுடன் போர் புரிந்தான். கிமு 165 தனது படை வீரர்களோடு எருசலேம் நகருக்குள் சென்ற யூதாஸ் தேவாலயத்தை தூய்மைப்படுத்தி மீண்டும் தேவ ஆராதனையை தொடரும்படி செய்தான். இந்த யூதாசிற்கு பின்னர் யோனத்தான் என்பவன் இந்த சீரிய அரசனாகிய ஆன்டியாக்கஸ் எபிஃபானஸை எதிர்த்து கொரில்லா போரில் ஈடுபட்டான். யூதய நாட்டை இந்த யோனத்தான் சில காலம் திறம்பட ஆட்சி செய்தான். கிமு 150 மக்கள் ஆட்சியை அவன் நிறுவினான். இந்த யோனத்தானுக்கு பின்னர் சீமோன் என்பவன் அந்த ஆட்சியை ஏற்றுக்கொண்டான். கிமு 104 இந்த சீமோனுடைய மகன் அரிஸ்டோபுலஸ் ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டு காலமே ஆட்சி புரிந்தான். ஆனால் அவனுக்கு பின்பு வந்த அவனுடைய குமாரர்கள் என்னோட அப்பா சீட்ல நான் தான்ப்பா உட்காருவேன் என்று சொல்லி ஆட்சியை கைப்பற்ற தங்களுக்குள்ளாக சண்டையிட்டு கொண்டனர். இந்த பிரதான ஆசாரியனாகிய மத்தியாசின் வழியில் வந்த கடைசி அரசனாகிய ஆன்டிகோனியஸ் ரோமர்களால் கிமு 37 கொலை செய்யப்பட்டான். மக்கபேயர்கள் என்று அழைக்கப்பட்ட இந்த மக்கபீசின் ஆட்சி கிமு 37 முடிவடைந்து போனது. இதுவே அந்த நாட்டு மக்கள் கல்வி கற்ற முறை மற்றும் அவர்களது யூத சமுதாயம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள்.